வணக்கம். மீண்டும் பத்திரிகைகளோடு சந்திப்பதில் மகிழ்ச்சி. இன்றும் தாயகத்திலிருந்து வெளியாகி இருக்கும் உதயன், விளம்பரி, தினக்குரல் மற்றும் ஈழநாடு பத்திரிகைகளோடு உங்களை சந்திக்கப் போகின்றோம். இன்று 22ஆம் தேதி ஆகஸ்ட் மாதம் 2024ஆம் ஆண்டு வியாழக்கிழமை. இந்த நாள் உங்கள் எல்லோருக்குமே பாதுகாப்பான இனிய நல்லதொரு நாளாக அமையட்டும். இலங்கையில் தேர்தல் களம் சூடு பிடித்திருக்கிறது. கட்சி தாவல்கள் அதிகளவில் இடம்பெறுவதை பார்க்க முடிகிறது. கட்சி தாவி செல்லக்கூடியவர்களுக்கு அமைச்சு பதவிகள் வழங்குகின்ற விடயங்களும் இடம்பெறுகிறது. குறிப்பாக முஸ்லிம் காங்கிரஸிலிருந்து அலரி மௌலானா வெளியேறியிருக்கிறார், அவருக்கும் பதவி வழங்கப்பட இருக்கிறது. அதே போல வடிவேல் சுரேஷ் அவர்களுக்கும் ராஜாங்க அமைச்சு பதவி வழங்கியதாக செய்திகளிலே பார்க்க முடிகிறது. அது சார்ந்த விடயங்களை நாங்கள் இன்றைய தினம் விரிவாக பார்க்க இருக்கிறோம். அதே நேரத்திலே சஜித் தரப்பிலே மிக பலம் வாய்ந்தவராக இருந்திருக்கக்கூடிய தலதா அத்துக்கோரல என்று சொல்லப்படக்கூடிய பாராளுமன்ற உறுப்பினர் சஜித் தரப்பிலிருந்து வெளியேறியிருக்கிறார். அதற்காக அவர் ரணிலோடு இணைந்து கொண்டதாக இதுவரை செய்திகளிலே பார்க்க முடியவில்லை. ஆனால் ஐக்கிய தேசிய கட்சி பிளவடைந்திருப்பதை தான் விரும்பவில்லை என கருத்து கூறி அவர் வெளியேறியதை பார்க்க முடிகிறது. ஆனால் இதுவரை ஐக்கிய தேசிய கட்சியிலிருந்து பிளவடைந்தே அவருடைய செயற்பாடுகள் அமைந்து வந்ததை யாரும் மறைந்துவிட முடியாது. இந்த நிலையில் ராமர் பாலம் அமைப்பது தொடர்பாக இந்திய தூதுவருடன் பிக்கு ஒருவர் விவாதத்தை மேற்கொண்ட விடயங்களை நாங்கள் இந்த நேரத்திலே ஞாபகப்படுத்திக் கொள்ளலாம். நேற்றைய பத்திரிகைகளிலும் அது தொடர்பாக நாங்கள் பேசியிருக்கிறோம். இன்றைய பத்திரிகைகளிலும் இந்த ராமர் பாலம் அமைப்பதானது தமிழ் மக்களுக்கு பலத்தை கொடுக்கும் என்கின்ற காரணங்களால் அதனை தடுத்து நிறுத்த அவர்கள் முயற்சிப்பதான விடயம் சொல்லப்பட்டிருக்கிறது. அந்த செய்தியை நாங்கள் இன்றைய தினம் விரிவாக பார்க்க இருக்கிறோம். இதே நேரத்திலே உதயன் பத்திரிகையிலே தரப்பட்டிருக்கக்கூடிய விடயங்கள், ஐநாவை எதிர்கொள்ள இலங்கை அரசு வியூகம் என்கின்ற ஒரு விடயம் சொல்லப்பட்டு தலைப்பு செய்தியாக அது தரப்பட்டிருக்கிறது. அதனை நாங்கள் விரிவாக பார்த்து விடலாம். இன்றைய உதயன் பத்திரிகையின் தலைப்பு செய்தியாக அமைய பெற்றிருப்பது ஐநாவை எதிர்கொள்ள இலங்கை அரசு வியூகம், ஜனாதிபதி செயலகத்திலே இன்று கலந்துரையாடல் என தலைப்பு செய்தி தரப்பட்டிருக்கிறது. ஐக்கிய நாடுகள் மனித உரிமை பேரவையின் கூட்டத்தொடர் அடுத்த மாதம் நடைபெறவுள்ள நிலையில் இந்த கூட்டத்தொடரை எதிர்கொள்வது தொடர்பில் இலங்கை அரசாங்கம் இன்று சிறப்பு கலந்துரையாடல்களிலே ஈடுபட உள்ளதாக அந்த செய்தியில் குறிப்பிடப்பட்டிருக்கிறது. ஜனாதிபதி செயலகத்திலே இன்று இடம்பெறும் இந்த கலந்துரையாடலை வெளிவார அமைச்சு ஏற்பாடு செய்திருப்பதாகவும் அரசு அதிகாரிகள், ராஜதந்திரிகள், சிவில் செயற்பாட்டாளர்கள் மற்றும் புத்திஜீவிகள் இந்த கலந்துரையாடலுக்கு அழைக்கப்பட்டிருப்பதாகவும் சொல்லப்பட்டிருக்கிறது. இலங்கை அரசாங்கம் இறுதிப் போரின் போது இடம்பெற்றிருக்கக்கூடிய அல்லது இலங்கை அரசாங்கம் செய்திருக்கக்கூடிய போர்க்குற்றங்களுக்கு பொறுப்பு கூற வேண்டும் என தொடர்ச்சியாக வலியுறுத்தி வரும் ஐக்கிய நாடுகள் மனித உரிமை பேரவை தன்னுடைய பரிந்துரைகளை நிறைவேற்றுவதற்காக 2022ஆம் ஆண்டு 2 வருட கால அவகாசத்தை இலங்கை அரசாங்கத்துக்கு வழங்கியிருந்தது.
இந்த அவகாசம் இந்த மாதத்துடன் முடிவடைகிறது. இதனால் எதிர்வரும் செப்டம்பர் மாதம் இடம்பெறவுள்ள கூட்டத்தொடரிலே இலங்கை அரசாங்கத்தின் மீது பல்வேறு நெருக்குவாரங்கள் ஐநாவால் பிரயோகிக்கப்பட வாய்ப்பிருப்பதாகவும், இவ்வாறானதொரு பின்னணியிலேயே ஐக்கிய நாடுகள் மனித உரிமை பேரவையின் கூட்டத்தொடர் எதிர்கொள்வது தொடர்பிலே இலங்கை அரசாங்கம் இன்று சிறப்பு கலந்துரையாடலிலே ஈடுபட உள்ளதாக அந்த செய்தியில் சொல்லப்பட்டிருக்கிறது. காணாமல் போன விவகாரங்களிலே விசாரணை நடத்துவதற்காக இலங்கை அரசாங்கத்தால் அமைக்கப்பட்டுள்ள OMB அலுவலகம் கண்துடைப்பு நாடகம் என தமிழர் தரப்பு தொடர்ச்சியாக விமர்சித்து வரும் பின்னணியில் அந்த அலுவலகத்தால் அண்மை காலமாக வடக்கு கிழக்கு பிரதேச ரீதியாக விசாரணைகள் முன்னெடுக்கப்பட்டு வருகின்றமையும் குறிப்பிடத்தக்கது. இந்த நிலையில் முன்பக்க செய்திகளில் இருக்கக்கூடிய ஏனைய செய்திகளிலே தொடர்ச்சியாக யாழ் மருத்துவமனை, சாவகச்சேரி மருத்துவமனை, மன்னார் மருத்துவமனை, இப்பொழுது வவுனியா மருத்துவமனை, இந்த மருத்துவமனைகளிலே வெளியிட நடக்கக்கூடிய தவறுகள் வெளிக்கொணரப்படுகின்றன. இதன் பின்னணியில் யாராவது இருக்கிறார்களா என்கின்ற விடயங்கள் பார்க்க வேண்டியதாக இருக்கிறது. காரணம், இவ்வாறான ஒரு செய்திகளை பார்க்கின்ற போது மக்கள் மத்தியிலே வைத்தியசாலைக்கு செல்வதென்றாலே அச்சமடைய வேண்டிய நிலையிலே இவ்வாறான விடயங்கள் இருக்கிறது. இருப்பினும் இது உண்மையாக தவறுகள் நேர்கின்ற பட்சத்திலே அதற்கு நியாயமும் கிடைக்கத்தான் வேண்டும். எனவே இந்த நியாயங்கள் கிடைக்க வேண்டும் என்கின்ற விடயங்களிலே மக்கள் உறுதியாக இருக்கிறார்கள். எனவே இந்த மருத்துவ அலட்சியத்தால் தன்னுடைய குழந்தை இறந்ததென முறைப்பாடு செய்யப்பட்டிருக்கக்கூடிய ஒரு தந்தையினுடைய முறைப்பாடு போலீசிலே நேற்று பதியப்பட்டிருக்கிறது. அது சார்ந்த விடயங்கள் நாங்கள் விரிவாக பார்க்க இருக்கிறோம். முச்சந்தி முரளியும் இது சார்பாக இதனுடைய கருத்தை பதிவு செய்திருக்கிறார். இப்படி எல்லா ஆஸ்பத்திரியிலேயும் சிக்கல் என்றா சனம் என்னதான் செய்கிறது என அவர் கேள்வி கேட்டிருக்கிறார். இந்த நிலையில் வவுனியா மருத்துவமனையில் பிரசவத்துக்காக சேர்க்கப்பட்ட தனது மனைவிக்கு முறையான சிகிச்சை வழங்காததால் தனது குழந்தை உயிரிழந்து விட்டதாக தெரிவித்து தந்தை ஒருவர் போலீசிலே முறைப்பாடு செய்திருக்கிறார். குழந்தையின் பெற்றோர்களுக்கு நீதி வழங்கப்பட வேண்டும், பொதுமக்கள் ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டிருக்கிறார்கள். புகைப்படம் இணைக்கப்பட்டதான செய்தியாக அந்த செய்தி அமைய பெற்றிருக்கிறது. பிரசவத்துக்காக சேர்க்கப்பட்ட நிலையில் வவுனியா மருத்துவமனையிலே மருத்துவரின் கவன இனத்தால் உயிரிழந்ததாக சொல்லப்படுகின்ற குழந்தைக்கு நீதி கோரி மருத்துவமனைக்கு முன்பாக நேற்று பொதுமக்கள் ஆர்ப்பாட்டத்திலே ஈடுபட்டதாக அந்த செய்தி பதிவாகி இருக்கிறது. காணி மோசடி ஆணொருவர் கைது செய்யப்பட்டிருக்கிறார். கனடாவைச் சேர்ந்த பெண்ணொருவருக்கு சொந்தமான அவருடைய காணியை குறிப்பாக போலியான ஆவணங்களை தயாரித்து மோசடி செய்ய முயன்றார் என்ற குற்றச்சாட்டிலே 39 வயதுடைய ஆணொருவர் கைது செய்யப்பட்டிருக்கிறார். யாழ்ப்பாண குற்ற விசாரணை பிரிவு பொறுப்பதிகாரி குணரோயன் தலைமையிலான குழுவினரிடம் வழங்கப்பட்ட முறைப்பாட்டுக்கு அமைய விசாரணைகள் மேற்கொண்ட போலீசார் மேற்படி சந்தேக நபரை கைது செய்து மல்லாகம் நீதிமன்றத்திலே நேற்று முன்தினம் ஆயர்படுத்தியிருக்கிறார்கள். இதனை அடுத்து அந்த ஆண் எதிர்வரும் 2ஆம் தேதி விளக்கமறியலிலே வைக்கப்பட்டுள்ளதாக அந்த செய்தியில் தரப்பட்டிருக்கிறது.
இதே நிலையில் இன்றைய செய்திகளிலே கிளிநொச்சி மருத்துவமனைக்கு 100 மில்லியன் ரூபாய் ஒதுக்கீடு செய்யப்பட்டிருக்கக்கூடிய விடயம் தரப்பட்டிருக்கிறது. மேலும் வவுனியாவிலே விபத்து, சாரதி காயம் என்கின்ற செய்தி சொல்லப்பட்டிருக்கிறது. விபத்துக்கள் சார்ந்த செய்திகள் நாளாந்தம் நாங்கள் பார்த்து வரக்கூடியதாகவும் இருக்கிறது. அதே போல கரவெட்டியிலும் நேற்றைய தினம் விபத்து இடம்பெற்றிருக்கிறது. அதனையும் இன்றைய பத்திரிகைகளில் விரிவாக பார்க்க இருக்கிறோம். ரொஷான் ரணசிங்கே இப்பொழுது பௌரல் அமைப்பை விமர்சித்திருக்கக்கூடிய ஒரு விடயம் தரப்பட்டிருக்கிறது. சில தரப்பினரிடமிருந்து பௌரல் அமைப்பு கப்பம் பெற்றதான கேள்வி கேட்டிருக்கிறார். அதாவது நியாயமான முறையிலே நடத்தப்பட வேண்டிய தேர்தலை ஊக்குவிக்க வேண்டிய பௌரல் அமைப்பு ஒரு தரப்பினரிடமிருந்து கப்பம் பெற்றுவிட்டதா என எண்ண தோன்றுகின்றதாக நாடாளுமன்ற உறுப்பினர் ரொஷான் ரணசிங்கே தெரிவித்திருக்கிறார். 24ஆம் தேதி வரை வடக்கிலே மழை என்கின்ற ஒரு செய்தி பார்க்க முடிகிறது. அதே நேரத்திலே யாழில் நேற்றைய தினம் ஏற்பட்ட மினி சூறாவளி காரணமாக பல வீடுகள் சேதமாகி இருக்கின்றன. இதிலே 11 பேர் நேரடியாக பாதிக்கப்பட்டதாகவும் சொல்லப்பட்டு செய்திகள் தரப்பட்டிருக்கின்றன. இதே நேரத்திலே சஜித் தரப்பின் விக்கெட் விழுந்தது, அத்துக்கோரலா அவுட் என சொல்லப்பட்டதான செய்தி பார்க்கப்படுகிறது. அதாவது ஐக்கிய மக்கள் சக்தியின் ரத்தினபுரி மாவட்ட நாடாளுமன்ற உறுப்பினராக செயற்பட்ட தலதா அத்துக்கோரல பதவி விலகுவதாக அறிவித்திருக்கிறார். அது சார்ந்த அந்த செய்தி விரிவாக சொல்கிறது. கரவெட்டியிலே நேற்று கோர விபத்து, தாயும் 2 பிள்ளைகளும் படுகாயம். அதாவது கரவெட்டியிலே நேற்றிரவு இடம்பெற்ற விபத்திலே தாயும் 2 பிள்ளைகளும் படுகாயமடைந்து மருத்துவமனையிலே சிகிச்சைக்காக சேர்க்கப்பட்டிருக்கிறார்கள். கரவெட்டி பிரதேச செயலகத்துக்கு முன்பாக பட்டாரக வாகனமும் மோட்டார் சைக்கிளும் மோதியதிலேயே இந்த விபத்து இடம்பெற்றதாக அந்த செய்தியிலே சொல்லப்பட்டிருக்கிறது. குறிப்பாக யாழ் நகரப் பகுதிகளிலும் அவதானிக்கக்கூடிய விடயம், பெற்றோர்கள் பாடசாலைக்கு தங்களுடைய குழந்தைகளை அல்லது வகுப்புகளுக்கு தங்களுடைய பிள்ளைகளை ஏற்றி செல்வார்கள். ஆனால் பெற்றோர்கள் அங்கே நிறுத்த வேண்டிய இடங்களில் நிறுத்துவதில்லை. சிவப்பு விளக்குகள் எரிகின்ற நேரத்திலும் அவர்கள் பிள்ளைகளை ஏற்றியவாறு பயணிக்கக்கூடிய விடயங்களும் அவதானிக்கப்படுகிறது. எனவே இது சார்ந்து பெற்றோர்களும் அவதானமாக இருக்க வேண்டியவர்களாக இருக்கிறார்கள். இவை இன்றைய பத்திரிகையின் உதயன் பத்திரிகையின் முன்பக்க செய்தி. உட்பக்க செய்திகளிலே நாமலுக்கு 5வது இடமே கிடைக்கும் என்கின்ற விடயத்தை SP Dissanayake தெரிவித்திருக்கிறார். அது சார்ந்த விடயங்கள் பார்க்கப்படுகிறது. ஜனாதிபதி தேர்தலிலே நாமல் ராஜபக்சவால் 5வது இடத்தையே பிடிக்கக்கூடியதாக இருக்கும் என்று அவர் தெரிவித்திருக்கிறார். மஹிந்த ராஜபக்சவுக்கு நல்ல மரியாதை இருந்தது. அவர் 30 வருட கால போரை முடித்த தலைவர். ஜனாதிபதி தேர்தலிலே மொட்டு கட்சியில் போட்டியிடக்கூடாது என்ற நிலைப்பாட்டிலே அவர் இருந்தார். எனினும் தனது மகன் தேர்தலிலே போட்டியிடுவதால் மஹிந்தவால் ஒன்றும் செய்ய முடியவில்லை. நாமலுக்காக களமிறங்கியுள்ளார். எனினும் நாமல் 5வது இடத்துக்கே தெரிவாவார் என்கின்ற விடயத்தை அவர் பதிவு செய்திருக்கிறார். குறிப்பாக தேர்தல்கள் நெருங்குகின்ற நேரங்களிலே இவர்களுடைய ஆதரவு யாராவது ஒருவருக்காக அமையும், குறிப்பாக அது ஜனாதிபதிக்காக கூட அமையலாம் என்கின்ற கோணங்களிலும் இப்பொழுது விமர்சனங்கள் முன்வைக்கப்படுகின்றன. இப்பொழுது நாமலுக்காக பிரச்சாரம் செய்துவிட்டு பின்னர் தேர்தலுக்கு ஒரு சில தினங்களுக்கு முன்னர் அவர்கள் ரணில் விக்ரமசிங்கே அவர்களுக்கு தங்களுடைய ஆதரவை வழங்க வாய்ப்பு இருக்கிறது என்கின்ற விடயங்கள் விமர்சனங்களாக முன்வைக்கப்படுகிறது.
மீட்பர் ரணில் அல்ல இந்தியாவே மனோ கணேசன் முழக்கம் என்கின்ற செய்திகளும் இன்றைய பத்திரிகைகளில் பார்க்கக்கூடிய செய்திகளாக அமைந்திருக்கிறது. அதே நேரத்திலே வலம்புரி பத்திரிகையிலே ராமர் பாலம் அமைந்தால் அது தமிழர்களுக்கு பலம், தடுத்து நிறுத்த பீக்குகள் முயற்சி என சொல்லப்பட்டதான விடயங்களும் பார்க்கப்படுகிறது. அதாவது இலங்கையையும் இந்தியாவையும் இணைக்கும் ராமர் பாலம் அமைப்பதை தடுத்து நிறுத்துவதற்கான முயற்சியிலே பௌத்த துறவிகள் ஈடுபட்டுள்ளதாக செய்திகள் வெளியாகி இருப்பதாகவும் அந்த செய்தி தரப்பட்டிருக்கிறது. இதே நேரத்திலே முன்பக்க செய்திகளிலே 2024ஆம் தேதி வரை மழை தொடரும் என்கின்ற ஒரு விடயம் குறிப்பிடப்பட்டிருக்கிறது. உட்பக்கத்திலே விரிவாக தரப்பட்டிருக்கிறது. யாழ்ப்பாணத்திலே மினி சூறாவளி அது தொடர்பான செய்திகளும் விரிவாக தரப்பட்டிருக்கின்றன. ஏற்கனவே நாங்கள் பார்த்த செய்திகள் அவை. இந்த எந்த வேட்பாளர்களுக்கும் ஆதரவில்லை, கத்தோலிக்க திருச்சபை அதிரடி என்கின்ற செய்தி சொல்லப்பட்டிருக்கிறது. இருப்பினும் மட்டக்களப்பு ஆயர் நேற்றைய தினம் தன்னுடைய ஆதரவை பொது வேட்பாளருக்கு வழங்கியிருக்கிறார். வைத்தியரின் அசிரத்தையால் தனது குழந்தை இறந்துவிட்டது வவுனியாவிலே தந்தை போலீசில் முறைப்பாடு பதிவு செய்திருக்கிறார். அந்த தந்தைக்கு நியாயம் கிடைக்க வேண்டும் என்பது அனைவருடைய அவாவாகவும் இருக்கிறது. அதே நேரத்திலே சகல மதங்களுக்கும் உரிய இடம் வழங்குவோம், அனுரகுமார உறுதி என்கின்ற செய்திகளும் பார்க்கக்கூடிய செய்திகளாக அமைந்திருக்கிறது. மத ஆட்சியிலே மதங்களுக்கு உரிய இடம் வழங்கப்படும், மத சுதந்திரம் உரிய முறையிலே பேணப்படும் என தேசிய மக்கள் சக்தியின் தலைவரும் ஜனாதிபதி வேட்பாளருமான அனுரகுமார திசாநாயக்க தெரிவித்திருக்கிறார். அரச நிதியிலே தேர்தல் பிரச்சார நடவடிக்கை எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் காட்டமாக தன்னுடைய எதிர்ப்பை பதிவு செய்திருக்கிறார். அரச நிதியை பயன்படுத்தி தேர்தல் பிரச்சாரங்களை மேற்கொள்வோர் தொடர்பாக தேர்தல் ஆணைக்குழு சட்ட நடவடிக்கையை மேற்கொள்ள வேண்டும் என எதிர்க்கட்சித் தலைவர் தெரிவித்திருக்கிறார். உள்ளூராட்சி தேர்தல் உச்ச நீதிமன்றம் இன்று தீர்ப்பு என்கின்ற செய்திகள் தரப்பட்டிருக்கின்றன. அதாவது மார்ச் மாதம் 9ஆம் தேதி 2023ஆம் ஆண்டு அன்று நடத்த தவறிய அந்த உள்ளூராட்சி மன்ற தேர்தல் தொடர்பாக அந்த செய்தி தரப்பட்டிருக்கிறது. இதே நேரத்திலே மானியம் வழங்க அமைச்சரவை அங்கீகரிப்பு என்கின்ற செய்திகளும் பார்க்கப்படுகிறது. மீனவர்களுக்கு டீசல் மற்றும் மண்ணெண்ணெய்க்கு 25 ரூபாய் மானியம் வழங்க அமைச்சரவை அங்கீகாரம் வழங்கியிருப்பதாக அந்த செய்தி நகர்கிறது. இதே நேரத்திலே தேயிலை உற்பத்தியாளர்களுக்கு 4000 ரூபாய் உரமானியம் வழங்கவும் அமைச்சரவை அங்கீகாரம் வழங்கியிருக்கிறது. இலங்கையிலும் குரங்கம்மை நோய் என்கின்ற ஒரு விடயம் சொல்லப்பட்டிருக்கிறது. நாட்டிலே முதலாவது குரங்கம்மை நோயாளர் ஒருவர் இனங்காணப்பட்டிருக்கிறார் என சுகாதார பணியகம் தெரிவித்திருக்கிறது. இலங்கையிலே இவர் இதுவரை இனங்காணப்படவில்லை. ஆனால் குரங்கம்மை நோய் உலகத்தை ஆட்டி படைக்கின்ற ஒரு நோயாக இப்போது மாறியிருக்கிறது. இந்த நோயானது இலங்கையிலே இனங்காணப்படாத நேரத்திலே இலங்கை அரசு தெரிவித்திருந்தது, அதற்கு நாம் தயார் நிலையில் இருக்கிறோம், அந்த நோய் இலங்கையை தாக்குமாக இருந்தாலும் நாம் அதனை எதிர்கொள்வோம் என்கின்ற விடயங்களை அவர்கள் பதிவு செய்திருக்கிறார்கள். இதே நேரத்திலே கடந்த காலங்களில் இடம்பெற்ற சில வருத்தமான விடயங்கள் ஞாபகத்துக்கு வருகிறது. அதாவது பத்திரிகைகளிலும் சரி செய்திகளிலும் சரி தெரிவிப்பார்கள், கொரோனாவானது சமூக பரவலாக இல்லை என தெரிவிப்பார்கள். ஆனால் அது சமூக பரவலாக இருக்கக்கூடிய விடயங்கள். அதே நேரத்திலே கொரோனா இந்த மாதத்தோடு கட்டுக்குள் வரும் என சொல்லுவார்கள். ஆனால் அதன் பின்னர் அதிகமாக அதிகரித்த விடயங்கள் இடம்பெற்றிருந்தன. எனவே சுகாதார அமைச்சு சார்ந்த பல குற்றச் செயல்கள் இப்பொழுது வெளிக்கொண்டப்பட்டு கொண்டிருக்கக்கூடிய நிலையிலே சுகாதார அமைச்சரும் இப்பொழுது தண்டிக்கப்பட்டிருக்கிறார். இந்த காலகட்டங்களிலே இந்த குரங்கம்மையானது இலங்கைக்கு சவாலாக அமையக்கூடாது என்பது எல்லோருடைய அவாவாகவும் இருக்கிறது. காரணம், எதுவாக இருந்தாலும் சுகாதார அமைச்சு அல்லது சுகாதார துறை எதுவாக ஆயத்தமாக இருந்தாலும் இந்த நோயானது இலங்கையில் பரவாமல் இருப்பதே மிக முக்கியமான விடயம் என சொல்லப்பட்டிருக்கிறது. எனவே அது சார்ந்த விடயங்கள் விரிவாக தரப்பட்டிருக்கின்றன. கண்டி பெரேராவிலும் ரணிலின் சொந்த கதை, தேர்தல் விதிமீறல் என முறைப்பாடு என்கின்ற செய்தி பார்க்கப்படுகிறது. கண்டி தலதா மாளிகையின் பெரேரா நிறைவுரையை ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கே அரசியல் ரீதியாகவும் தேர்தலில் தனக்கு வாக்கு வங்கி அதிகரிக்கும் வகையிலும் மாற்றியதாக அங்கே முறைப்பாடு செய்யப்பட்டிருக்கிறது. ஸ்ரீ டெலோ அணியினர் ஜனாதிபதியுடன் சந்திப்பு, புளொட் லிங்கநாதனும் இணைந்தார் என்கின்ற செய்தி சொல்லப்பட்டிருக்கிறது. அதாவது தமிழீழ மக்கள் விடுதலை கழகமான புளொட் அமைப்பின் முக்கியஸ்தரும் முன்னாள் வவுனியா நகரசபை தலைவருமான GT Linganathan அவரும் டெலோ அணியோடு இணைந்து ஜனாதிபதியை சந்தித்ததாக அந்த செய்தியில் குறிப்பிடப்பட்டிருக்கிறது. இதே நேரத்தில் அரசாங்க ஊழியர்களுக்கு ஒருபோதும் இல்லாத சம்பள அதிகரிப்பு, பாராளுமன்றத்திலே பந்துல உரை என்கின்ற செய்திகளும் இன்றைய பத்திரிகைகளில் பார்க்கக்கூடிய செய்திகளாக அமைந்திருக்கின்றன. தினக்குரல் பத்திரிகையிலே தலைப்பு செய்தியாக அமையப்பெற்றிருப்பது ரணிலும் சஜித்தும் பிரிந்ததால் தமிழ் வாக்குகளுக்கு பாதிப்பு, யாரை ஆதரிப்பது என தெரியாத நிலை என்கிறார் சஜித் அணியிலிருந்து வெளியேறும் தலதா அத்துக்கோளர் என சொல்லப்பட்டதாகவும் அங்கே சஜித் மற்றும் ரணில் ஆகியோருடைய புகைப்படம் இணைக்கப்பட்டதாகவும் அந்த செய்தி தரப்பட்டிருக்கிறது. தமிழ் மக்களின் அபிமானம் பெற்ற தலைவர்களான ரணில் விக்ரமசிங்கவும் சஜித் பிரேமதாசவும் இந்த முறை பிரிந்து நின்று ஜனாதிபதி தேர்தலிலே போட்டியிடுவதால் இந்த முறை தமிழ் மக்கள் ரணிலுக்கு வாக்களிப்பதா அல்லது சஜித்துக்கு வாக்களிப்பதா என்கின்ற நெருக்கடிக்கும் குழப்பத்துக்கும் உள்ளாகி இருப்பதாக அவர் தெரிவித்திருக்கிறார். குறிப்பாக இந்த விடயம் சற்று உண்மையாகவும் இருக்கக்கூடிய விடயமாக கருத்துக்கள் பதிவு செய்யப்படுகிறது. காரணம், ராஜபக்ஷக்களுக்கு எதிராக அல்லது ராஜபக்ஷக்கள் தமிழ் மக்களுக்கு எதிராக தொடர்ச்சியாக கருத்துக்களை பதிவு செய்து வருகிறார்கள், அவர்களுக்கான நீதிகளை மறுத்து வருகிறார்கள். எனவே தமிழ் மக்கள் ராஜபக்ஷர்களுக்கு எதிராக தங்களுடைய வாக்குகளை பயன்படுத்தி தொடர்ச்சியாக வந்து கொண்டிருந்தார்கள். இப்பொழுது சஜித் பிரேமதாசாவுக்கு இறுதியாக வழங்கப்பட்டிருக்கக்கூடிய தேர்தலிலே அதிகளவான வாக்குகளை தமிழ் மக்கள் வழங்கியிருந்தார்கள். இப்பொழுது அவர்கள் பிரிந்து நின்று வாக்கு கேட்கின்ற காரணங்களால் அவர்களது வாக்கு பிரியும் என சொல்லப்பட்டதான விடயங்கள் பார்க்கப்படுகிறது. இதே நேரத்திலே முன்பக்க செய்திகளிலே யாழ்ப்பாணம் வருகிறார் இராணுவ தளபதி என்கின்ற செய்தி தரப்பட்டிருக்கிறது. மணல் ஏற்றி சென்ற 5 டிப்பர்கள் பறிமுதல் செய்யப்பட்டிருக்கக்கூடிய விடயங்கள் தரப்பட்டிருக்கின்றன. தமிழ் பொது வேட்பாளர் எமது வரலாற்று கடமை, முன்னாள் போராளி காக்கா அண்ணா வேண்டுகோள் என்கின்ற செய்தி தரப்பட்டிருக்கிறது. அதாவது எதிர்வரும் ஜனாதிபதி தேர்தலிலே தமிழ் பொது வேட்பாளர் போட்டியிட வேண்டிய அவசியம் முன்வைக்கப்பட்டுள்ள நிலையில் தமிழ் மக்கள் வரலாற்று கடமையாக எண்ணி பொது வேட்பாளருக்கு வாக்களிக்க வேண்டும் என முன்னாள் போராளி காக்கா அண்ணா என அறியப்பட்ட முத்துக்குமார் மனோகரன் கோரிக்கை விடுத்துள்ளார் என அந்த செய்தியில் குறிப்பிடப்பட்டிருக்கிறது.
சீனா என்றால் மௌனம், இந்தியா என்றால் எதிர்ப்பா, செல்வம் எம்பி கேள்வி என்கின்ற செய்தி தரப்பட்டிருக்கிறது. துறைமுக நகரம் போன்றவற்றை சீனாவுக்கு கொடுக்கும்போது எதுவும் கூறாமல் இருந்தவர்கள் இந்தியாவுக்கு எதையாவது கொடுப்பதென்றால் மட்டும் எதிர்ப்பு தெரிவிப்பதை ஏற்றுக்கொள்ளக்கூடிய விடயம் அல்ல என தமிழ் தேசிய கூட்டமைப்பினுடைய பாராளுமன்ற உறுப்பினர் செல்வம் அடைக்கலநாதன் தெரிவித்துள்ளார் என அந்த செய்தியில் தரப்பட்டிருக்கிறது. இதே நேரத்திலே அமைச்சர்களான வடிவேல் சுரேஷ், அலிசாரா மௌலானா என்கின்ற செய்திகளும் இன்றைய பத்திரிகைகளிலே பார்க்கக்கூடிய செய்திகளாக அமைந்திருக்கின்றன. ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவுக்கு ஆதரவு தெரிவித்த பாராளுமன்ற உறுப்பினர்களான வடிவேல் சுரேஷ் மற்றும் அலிசானா மௌலானா ஆகியோருக்கு ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க அமைச்சர் பதவிகளை வழங்கியிருப்பதாக அந்த செய்தியில் சொல்லப்பட்டிருக்கிறது. இதன்படி அபிவிருத்தி மற்றும் திட்டமிடல் அமைச்சு பதவி வழங்கப்பட்டிருக்கிறது. வடிவேல் சுரேஷ் அவர்களுக்கும் வழங்கப்பட்டிருக்கிறது. பதுளை மாவட்டத்திலிருந்து ஐக்கிய மக்கள் சக்தியை பிரதிநிதித்துவப்படுத்துகின்ற பாராளுமன்றத்துக்குள்ளே நுழைந்தவராக வடிவேல் சுரேஷ் இருக்கிறார். அவருக்கும் இப்பொழுது அமைச்சு பதவி வழங்கப்பட்டிருக்கிறது. இது ஏனைய கட்சிகளிலிருந்து ரணில் பக்கம் தாவக்கூடியவர்களுக்கு ஒரு அழைப்பாகவும் இது பார்க்கப்படுவதாக குற்றங்கள் சாட்டப்படுகிறது. யாழில் திடீர் சுழல் காற்று, குருநகரிலே கூரை சேதம், 3 குடும்பங்களைச் சேர்ந்த 11 பேர் பாதிப்பு என்கின்ற செய்தி தரப்பட்டிருக்கிறது. இளைஞரின் துண்டிக்கப்பட்ட கை வெற்றிகரமாக பொருத்தப்பட்டிருக்கிறது. யாழ் போதனா வைத்தியசாலையில் வைத்தியர்கள் சாதனை என்கின்ற செய்திகளும் பார்க்கப்படுகிறது. வைத்தியரின் அலட்சியத்தால் குழந்தை மரணம், குழந்தையின் தந்தை போலீசிலே முறைப்பாடு செய்திருக்கிறார். வவுனியாவில் இடம்பெற்றிருக்கக்கூடிய விடயம் நாங்கள் ஏற்கனவே விரிவாக பார்த்திருக்கின்றோம். யாழ் தேர்தல் மாவட்டத்திலே 8232 அரசு ஊழியர்கள் தேர்தல் கடமையில் ஈடுபடுத்தப்படுவார்கள் என்கின்ற செய்தி சொல்லப்பட்டிருக்கிறது. நீதியான தேர்தலை நடத்துவதற்கு கிராம சேவகர்களின் பங்கு அவசியம், யாழ் மாவட்ட தேர்தல் தெரிவத்தாட்சி அலுவலகர் தெரிவித்திருக்கக்கூடிய கருத்தும் இன்றைய பத்திரிகைகளில் தரப்பட்டிருக்கின்றன. இந்த தேர்தலிலே எத்தனை வகை பணம், கருப்பு பணம், பாதாள குழுக்களின் பணம், போதைப்பொருள் பணம், சூதாட்ட பணம் போன்றவை இந்த தேர்தலுக்கு பயன்படுத்தப்படுவதாக குற்றம் சாட்டப்பட்டிருக்கிறது. அதாவது சுயேட்சை ஜனாதிபதி வேட்பாளராக இருக்கக்கூடியவர் இந்த குற்றத்தை சாட்டியிருக்கிறார். அதே நேரத்திலே புலிகளுக்கு ஆயுதம் வழங்கியது பிரேமதாச மஹிந்த ராஜபக்ஷ தெரிவித்திருக்கிறார். ஏற்கனவே புலிகளுக்கு பணம் வழங்கினார் என மஹிந்த ராஜபக்ஷ அவர்கள் மீதும் குற்றச்சாட்டு பதிவாகி இருக்கிறது. அது சார்ந்த அடிக்கடி பேசப்படுவதும் வழமை. இலங்கை இந்திய தரைவழி பாதை குறித்து மல்வத்து மகாநாயகர் கவலை இந்திய தூதுவர் சந்தோஷியாவிடம் நேரடியாக அவர் தெரிவித்திருக்கிறார். அந்த காணொளிகளும் பார்க்க முடிந்திருந்தது. அவர் பல விடயங்களை கூறி அந்த பாதை வேண்டாம் என தெரிவித்திருந்த விடயங்கள் அந்த காணொலியில் அமைய பெற்றிருந்தது. சரி, பாதை அமைப்பதன் ஊடாக இங்கிருந்து என்னத்தை எடுத்துச் செல்ல போகிறீர்கள், இங்கிருந்து எடுத்துச் செல்ல எதுவுமே இல்லை என இறுதியாக அவர் தெரிவித்திருந்தார்.
அதற்கு தூதுவர் உங்கள் அன்பை நாங்கள் எடுத்துச் செல்வோம் என கூறி ஒரு பௌத்த பிக்கு அவர்களுக்கு அன்பை எடுத்துச் செல்லலாம் என்கின்ற விடயத்தை ஞாபகப்படுத்தியதாக அந்த காணொலி அமைய பெற்றிருந்தது. இந்த நிலையில் உட்பக்க செய்திகளிலே தேர்தல் போரிலே ரணில் முன்னணியில் என்கின்ற ஒரு விடயத்தை திசநாயக்க தெரிவித்திருக்கிறார். அதே நேரத்தில் ரிஷாட்டுக்கு வெட்டு, முஷாரப்புக்கு துண்டு என சஜித் போட்டார் கூட்டு என்கின்ற செய்திகளும் பார்க்கப்படுகிறது. இவை இன்றைய தினக்குரல் பத்திரிகையின் முக்கிய செய்திகளாக அமைய பெற்றிருக்கின்றன. அதே நேரத்திலே ஈழநாடு பத்திரிகையிலே சஜித் ஆட்சிக்கு வந்தால் கோட்டா ஆட்சி மலரும் என நேற்று சஜித்திடமிருந்து பிரிந்து சென்றிருக்கக்கூடிய தலதா அத்துக்கோரள எச்சரிக்கை விடுத்திருக்கிறார். ரணிலும் சஜித்தும் இணைந்து நாட்டை முன்னேற்றக்கூடிய ஒரு திட்டத்தை நான் உட்பட பல தரப்பினரும் முன்வைத்தோம், அது சாத்தியப்படவில்லை. சஜித் ஆட்சிக்கு வந்தால் கோட்டாவின் ஆட்சி போன்றதாகிவிடும். கோட்டாவின் ஆட்சி எப்படி வீழ்ந்தது என்பதை சஜித் பிரேமதாஸ் அறிய முயல வேண்டும் என்கின்ற விடயங்களை அவர் பதிவு செய்திருக்கிறார். அவருடைய பதவி விலகல் தொடர்பான செய்தியும் கூடவே பார்க்கக்கூடிய செய்திகளாக அமைந்திருக்கிறது. பதவி துறந்தார் தலதா அத்துக்கோளர என சொல்லப்பட்டதான செய்திகள் தரப்பட்டிருக்கின்றன. இதே நேரத்திலே சுரேஷ் மற்றும் மௌலானாவுக்கு அமைச்சு பதவிகள் என்கின்ற செய்திகளும் இன்றைய தினம் ஈழநாடு பத்திரிகையின் முன்பக்கத்திலே பதிவாகி இருக்கிறது. ஜாலிலே கடும் காற்றால் 3 குடும்பங்கள் பாதிப்பு என்கின்ற செய்தி புகைப்படத்தோடு கூடிய செய்தியாக தரப்பட்டிருக்கிறது. தமிழ் பொது வேட்பாளர் அந்த நோக்கத்துக்காக களத்திலும் புலத்திலும் கைகோர்ப்போம் என மூத்த போராளி காக்காண்ணா என்று சொல்லப்படக்கூடிய அவர் அழைப்பு விடுத்திருக்கிறார். அதை சார்ந்த செய்திகளும் இன்றைய பத்திரிகைகளிலே பார்க்கக்கூடிய செய்திகளாக அமைந்திருக்கின்றன. சுய நிர்ணய உரிமை தமிழருக்கு அவசியம், ஸ்ரீதுங்க ஜெயசூரிய கூறுகிறார் என்கின்ற செய்தி தரப்பட்டிருக்கிறது. வவுனியா வைத்தியசாலையில் பிறந்த குழந்தை உயிரிழப்பு, தந்தை போலீசிலே முறைப்பாடு என்கின்ற செய்திகளும் இன்றைய ஈழநாடு பத்திரிகையின் முன்பக்க செய்திகளாக பதிவாகி இருக்கிறது. இவை இன்றைய பத்திரிகையில் இடம்பெற்றிருக்கக்கூடிய முக்கியமான செய்திகளாகவும் அமைந்திருக்கிறது. நாளாந்தம் உதயன், வலம்புரி, தினக்குரல் மற்றும் ஈழநாடு பத்திரிகைகளோடு உங்களை சந்தித்து வருகின்றோம். இன்று முக்கிய செய்திகளை தந்து விடைபெறுகின்றோம். விடைபெறும் நான் ஹோஸ்டனுடைய கலையத்திலே சிவம் அவர்கள் இணைந்திருக்கிறார். மீண்டும் நாளை பத்திரிகைகளோடு உங்களை சந்திக்கிறோம். நன்றி.